தலைவா திரும்ப பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் வர்றேன் தலைவா. நூத்தி பதினேழு பாயிண்ட் போடும் தலைவா, நூத்தி பதினேழு பாயிண்ட். இங்க இருந்தே உங்க அன்பை எல்லாம் வாங்கிக்கிற தலைவா. கோச் கண்டிப்பாக வாங்கிக்கிறேன்.
அண்ணா கையில கொடுத்துருங்கண்ணா. அண்ணா அந்த மாலையை அப்படியே கையில கொடுத்துருங்கண்ணா. மேலே மேலே ஏறுங்கண்ணா, வண்டி மேலே ஏறி கையில கொடுங்கண்ணா.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, எல்லோருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். குழந்தை செல்வங்கள்லாம் பெரிய ஆர்வத்தோடு நின்று கொண்டிருக்கிறீர்கள். Welcome Annamalai, எங்கள் ஓட்டு தாமரைக்கு ரெண்டு பேர்த்துக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாட்டாளி தோழர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய சிறப்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கூட்டணி கட்சியினுடைய எல்லா நண்பர்களுக்கும் சிறப்பு வணக்கத்தையும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள் தலைவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து, நான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் பாருங்கன்னா, கீழே இருக்கிற தலைவர் பாருங்கன்னா, அண்ணா வாங்க, கொஞ்சம் மேல வாங்க அண்ணா, கொஞ்சம் அண்ணா அண்ணா உள்ள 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 வாங்க, வண்டிக்குள்ள வாங்க அண்ணா, வண்டிக்குள்ள வாங்க.
மணிகண்டன் அவர்களும் ரமேஷ் அவர்களும் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா அந்த புகை வர்றது கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கண்ணா, கண் எரிச்சல் வரும், கொஞ்சம் வந்துருங்க.
மணிகண்டன்
ஏன்னா அது கண் எரிச்சல் வரும் மக்களுக்கு, கொஞ்சம் தவிர்த்துருங்க.
அருமை அண்ணன் மணிகண்டன் அவர்களையும் கூட அன்போடு வரவேற்று அன்பு சகோதர சகோதரர்களே, நம்ம சின்ராஜ் ஐயா இருக்கிறாங்க, உங்க மண்ணின் மைந்தர். ரொம்ப நேரம் இன்னைக்கு பேச முடியாதுங்கம்மா, ஏன்னா இன்னைக்கு நம்ம வரல அப்படிங்கிறக்காக வந்தாங்கம்மா. நீங்க தவறா நினைக்கக்கூடாது, அண்ணாமலை நம்ம ஊருக்கு வரலையே அப்படிங்கிறக்காக ஓடி வந்தாங்கம்மா. பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் சௌரியமாக வந்து உங்களோட நான் பேசுகின்றேன், இருக்கின்றேன். அருமை சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லோரும் தாமரைக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும், ஒரு மாற்றத்தை கொடுக்கணும். உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலை நின்று கொண்டிருக்கின்றான். கோயம்புத்தூரை முன்னேற்ற வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கின்றான். இந்த பகுதியெல்லாம் முன்னேற்ற வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கின்றான். குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கின்றான். அதனால் மறந்து விடாதீர்கள், இளைஞர் படையை மறந்து விடாதீர்கள். நம்முடைய சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை. இவிஎம்ல முதல் பட்டனை தாமரைங்க. உங்க பேரனுக்கு அண்ணாமலைக்கு ஓட்டு போட்டிருக்கு தாய். முதல் பட்டனை தாமரை. எல்லா குழந்தை செல்வங்களுக்கும் தாய்மார்களுக்கும் சிறப்பு நன்றிகளை தெரிவித்து உற்சாகமான வரவேற்பு அளிச்சிருக்கிறீங்கம்மா. மறந்துடாதீங்க, தாமரை நம்முடைய வெற்றி சின்னம். எல்லா தோழர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். சித்ராக்கா,
இந்த ஒரு பகுதியில் மேலே அண்ணா கொஞ்சம் கீழே. தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் நமது பகுதிக்கு வருகை தந்துள்ளார்கள்.
மகத்தான வரவேற்பை நல்கிய
சகோதர சகோதரிகளே,
மனத்தூர் வாக்காளர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி என இந்த பகுதி.
என்னுடைய அருமை நண்பர், தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவங்க வந்திருக்கிறார். நம்முடைய இணைவு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான இணைவு. இது முடிஞ்ச உடனே உள்ளாட்சி தேர்தல், அதிலும் இணைவு. உள்ளாட்சி தேர்தல் முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இணைவு. ஒரு அற்புதமான தலைவர், மக்களுக்காக தொடர்ந்து போராடக்கூடியவர், குறிப்பாக முத்தரையர் சமுதாயத்தினுடைய தமிழகத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் நம்ம பகுதிக்கு வந்திருக்காங்க. அண்ணனுக்கு என்னுடைய சிறப்பு வணக்கத்தை தெரிவித்து கோயம்புத்தூர் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அண்ணனை வரவேற்கின்றேன்.
அதே போல இங்க இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட மறுபடியும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி விட்டு செல்கின்றேன். தாமரை சின்னம் முதல் பட்டன்ல இருக்குங்கம்மா. மாற்றத்திற்கான சின்னம் பாருங்க. குழந்தைகளே எவ்வளவு ஆர்வமா இருக்காங்க பாருங்க. காரணம் அவர்களுக்கு தெரியும், நாளைய இந்தியாவை நாம் உருவாக்க வேண்டும், அவர்களுக்கான நாட்டை உருவாக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். காலையிலேயே நேரமே வந்து ஆதரவு கொடுத்திருக்கிறீங்க. தாய்மார்கள் நிறைய அங்க இருக்கிறீங்க, அக்காமார்கள் இருக்கிறீங்க. எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
சிறப்பான வரவேற்பை நல்கிய மடத்தூரில்
கொஞ்சம் வழி விடுங்கண்ணா. நன்றி நன்றி அனைவருக்கும் மிக்க நன்றி. வாழ்த்து தெரிவித்து வரவேற்பு நல்கிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நன்றிகள்.
அப்படி முன்னாடி போலாம்.
இங்க நின்னு என்ன யோசிக்கிற? எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்கிறேன்.
இப்படி எடுத்தா போச்சு.